பற்று ஆற்றாது அழுத கண்ணீர் என்று செல்வத்தை தேய்க்கும் படை என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு கொடுமை
பொறுக்க முடியாமல் மக்கள் சிந்தும் கண்ணீர் ஆட்சியை அழிக்கும் படை கருவியாகும் என்கின்ற முத்தமிழறிஞர் kalaignar அவருடைய விளக்க உரையோடு.
முத்தமிழறிஞர் kalaignar அவர்களுடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்கள். தொடர்ந்து ஒரு எழுபத்தி இரண்டு நிகழ்வுகளை நாம் நடத்திட வேண்டும் என்று ஆசைப்பட்டு ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு ஆளுமைகளை நாம் அழைத்து வர வேண்டும் என்று நாம் முடிவு செய்தோம். ஆக அந்த விதத்தில் எங்களுடைய Trichy பகுதியை சார்ந்திருக்கின்ற, குறிப்பாக மாநகராட்சி பகுதியை சார்ந்திருக்கின்ற நிர்வாகிகள்லாம் கேட்டது, நீங்கள் நம்முடைய கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர், நம்முடைய நாடாளுமன்றத்துடைய உறுப்பினர், Trichy மாவட்டத்துடைய பெருமையாக கருதக்கூடிய அண்ணன் Trichy சிவா அவர்களுக்கு எங்களுக்கு தேதி வாங்கித்தாங்க, தேதி வாங்கித்தாங்க என்று சொன்ன பொழுது நானும் மாநகராட்சி பகுதிக்கான தேதியைத்தான் இங்கே வருகை தந்திருக்கின்ற மாமா Trichy சிவா அவர்களிடம் நான் கேட்டேன். அப்ப அவர் சொன்னது, மாநகராட்சி இருக்கட்டும் மாப்பிள்ள, முதல்ல நான் manapparai நகரத்துல பேசணும், அதுதான் என்னுடைய ஆசை என்று சொல்லி அவரே தேர்ந்தெடுத்த ஒரு பகுதியில இன்றைக்கு அவரே உரையாற்ற வருகை தந்திருக்கின்றார். நான் முன்கூட்டியே ஒரு திருக்குறள் நான் படிச்சு நான் சொன்னேன், ஏழைகளோட கண்ணீருக்கான அந்த வலிமை எப்படிப்பட்டது என்று நான் சொன்னதுக்கு காரணம், நடந்து முடிந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் வக்பு வாரியத்தை பற்றி எடுத்து பேசி அதனுடைய சாதக பாதகங்கள் என்ன என்பதெல்லாம் தனக்கே உரிய அளவில் ஒரு சிங்கம் கர்ஜித்தது என்று சொன்னால் அப்படி நம்முடைய Trichy மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற மாமா Trichy சிவா அவர்களுடைய குரல் தான். இன்றைக்கு அந்த குரலை மாண்பமை பொருந்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு படித்து காட்டி அதற்கான விளக்கத்தை அவர் இன்றைக்கு சொல்லியிருக்கார் என்று சொன்னாலும், நாடாளுமன்றத்தை அவர் எப்ப பேசினாலும் அது காலங்காலமா வைரல் ஆகிட்டே இருக்கும். ஒரு இரண்டு மூன்று வருடத்திற்கு முன்பு பேரறிஞர் அண்ணா சொன்னதைத்தான், ஏழைகளுடைய கண்ணீர் என்பது அது கூர்வாலை ஒக்கும் என்கின்ற அந்த ஒரு மிகப்பெரிய கூற்றை அன்றைக்கு சொன்னார். அது இன்றைக்கும் பொருத்தமாக. வேற ஒன்றல்ல, ஒன்றிய அரசு இன்னைக்கு நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, நம்முடைய உரிமைகளை எப்படி பறித்து கொண்டிருக்கின்றார்கள். உதாரணத்துக்கு நூறு நாள் வேலை திட்டம், இன்னைக்கு தாய்மார்கள்லாம் உழைச்சிட்டு அதற்கான ஊதியம் வரவில்லை என்று ஏங்கும் பொழுது அந்த நூறு நாள் திட்டத்துக்கு வரவேண்டிய நிதியாக நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் இன்னைக்கு ஒன்றிய அரசு நம்ம கொடுக்காம இருக்கு. நமக்கான பள்ளிக்காக பள்ளிக்கல்வித்துறைக்கான நிதி என்று வரும்போது ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் இன்னைக்கு தராம முடக்கி வைக்கிறாங்க. அது நம்மளுடைய காசு, நம்முடைய பிள்ளையோட எதிர்காலத்திற்கான காசு. ஆக இப்படியெல்லாம் சொல்லும் பொழுது அதுதான் tamilnaduடைய முதலமைச்சர் என்ன சொன்னார், பிறந்த நாளை கொண்டாடுங்க, வேணான்னு என்று சொல்லவில்லை, ஏழை எளிய மக்களுக்கு பயனுள்ளதாக இது இருக்க வேண்டும். அதே நேரத்தில் நம்முடைய உயிர் பிரச்சனையாக இருக்கின்ற மொழி பிரச்சனை எடுத்து சொல்லுங்க மக்களிடத்துல, நம்முடைய உரிமை பிரச்சனையாக இருக்கின்ற தொகுதி மறுசீரமைப்பு பற்றி எடுத்து சொல்லுங்க என்று சொன்னார் நம்முடைய tamilnaduடைய முதலமைச்சர். இன்றைக்கு மக்கள் மன்றத்தில் நாம் இதெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், நமக்கு முன்பே ஒரு குரல் tamilnadu முதலமைச்சருடைய வழியில் அங்கே ஒலித்துக் கொண்டிருக்கு என்று சொன்னால் அந்த குரலுக்கு சொந்தக்காரர் தான் இன்றைக்கு உரையாற்ற வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாமா Trichy சிவா அவர்கள் என்று நான் பெருமையோடு நான் எடுத்து சொல்வேன். இப்படி ஒவ்வொரு விதத்திலும் நாடாளுமன்ற தேர்தல் என்று வந்துவிட்டது என்று சொன்னால் நாற்பதற்கு நாற்பது எப்போதுமே யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா திமுக தலைமைக்கு இந்த கூட்டணி தான் ஜெயிச்சுக்கிட்டே இருக்குது. ஆக அதை மனசுல வச்சுக்கிட்டு இன்னைக்கு நமக்கு வஞ்சிக்கின்ற அளவிற்கு இன்றைக்கு நமக்கான நிதியை தராம ஏதோ நாமெல்லாம் ஏதோ தீண்டத்தகாத நம்மளை ஒதுக்கி வைக்கக்கூடிய நிலையை இன்றைக்கு அந்த ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்குது என்று சொல்லும் பொழுது அந்த ஒன்றிய அரசுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்று சொன்னால் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சருடைய கரத்தை நாம் வலுப்படுத்திட வேண்டும். நமக்கான அண்ணல் அம்பேத்கர் கொடுத்த அரசியல் சாசனம் இருக்கின்றது. அதே அண்ணல் அம்பேத்கர் தான் சொன்னார், அரசியல் சாசனத்தை இன்னைக்கு நம்ம கொடுத்துட்டோம், மிகவும் புனிதமானது, மக்களுக்கு நன்மை தரக்கூடிய இந்த சாசனத்தை கொடுத்துட்டோம். ஆனால் இது மோசமானவருடைய கைகளுக்கு சென்றது என்று சொன்னால் அதை மிகவும் மோசமான முறையில் அவர்கள் பயன்படுத்துவார்கள் என்று சொன்னார். இன்னைக்கு அதை ஒன்றிய அரசு செஞ்சுக்கிட்டு இருக்குது. ஆக அதற்கெல்லாம் ஒரு முடிவு காலம் கட்ட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய மாமா Trichy சிவா அவர்கள் சொல்கின்ற கருத்துக்களை உள்வாங்குங்கள். இது ஒரு இயக்கத்தினுடைய ஒரு தலைவருடைய பிறந்தநாள் தான். ஆனால் அதே தலைவர் சட்டமன்றத்தில் பேசும்பொழுது இது எனது ஆட்சி அல்ல, இது நமது ஆட்சி, இது ஒரு இனத்திற்கான ஆட்சி என்று சொல்றார் பாத்தீங்களா? அதற்கான உள் அர்த்தம் என்ன என்பதை சொல்வதற்காகத்தான் இங்கே நமக்குடைய மாமா Trichy சிவா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். ஆக வருகை தந்திருக்கின்ற தாய்மார்களாக இருந்தாலும் சரி, இளைய சமுதாயமாக இருந்தாலும் சரி, கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகளாக இருந்தாலும் சரி, இதை புதுசா நான் அவருக்கு நான் இவர் தான் Trichy சிவா, இவர் எப்படிலாம் பேசுவார் நான் புதுசா சொல்ல வேண்டிய அவசியம் அல்ல. tamilnadu டில் இருக்கின்ற பட்டி தொட்டிகள் எல்லாம் உரையாற்றிய ஒரு குரல் என் உண்டு, குரல் உண்டு என்று சொன்னால் இன்னைக்கு இருக்கின்ற தலைவர்களில் ஒரு முக்கியமான தலைவர் தான் இன்றைக்கு நம்முடைய பகுதியிலே உரையாற்ற வருகை தந்திருக்கின்றார். ஆக ஒன்றிய அரசிற்கு நாம் பாடம் புகட்டுவோம். ஏன் இதே பெரியார் சிலை இங்கே இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் அன்றைக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராக இருந்த புரவலர் anbil அவர்கள் முத்தமிழர் கலைஞரை அழைத்து வந்து திறக்கப்பட்ட சிலை இங்கே இருக்கின்றது. அந்த சிலைக்கு முன்பு அவருடைய பேரனாக இந்த anbilmaheshpoyyamozhi சொல்கின்றேன், tamilnadu போராடும், tamilnadu வெல்லும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளையும், குறிப்பாக இந்த நல்ல ஏற்பாடை செய்திருக்கின்ற நம்முடைய நகர கழகத்துடைய செயலாளர் அண்ணன் செல்வம் அவர்களுக்கும், அவருக்கு உறுதுணையாக அவருடைய கரத்தை வலுப்படுத்திக் கொண்டிருக்கின்ற இயக்கத்தினுடைய மூத்த முன்னோடிகள் வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நான் நிறைவு செய்கின்றேன். அடுத்தபடியாக நம்முடைய நகர கழகத்துடைய செயலாளர் அன்புக்கினிய அண்ணன் மூமா செல்வம் அவர்கள் உரையாற்ற வருமாறு நம் அனைவரும் சார்பாக கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.